C S K real estate, நான் உங்கள் ஜாகிர். மக்களே, நம்ம வந்து கரெக்டாக மாதாவரத்துலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டரில் கிராண்ட் லைன்கிற ஒரு ஏரியாவில் இருக்கிறோம். இந்த கிராண்ட் லைன் வந்து பார்த்திங்கன்னா மாதாவரம் சின்ன ரவுண்டானாலேருந்து கரெக்டாக இந்த ரோட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டரில் இது வருது. மாதாவரத்தில் மெட்ரோ வேலை போயிட்டுருக்குது. அங்கேருந்து நம்ம ஒரு மூணு மூணு மூன்றரை கிலோமீட்டரில் ஒரு அழகான சவுத்து வெஸ்ட் கார்னர் ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். பட்டா லேண்டு. இதுதான் மாதாவரம் போகிற ரோடு. வாங்க, நம்ம ப்ராப்பர்ட்டி இந்த ரோட்டில் இருக்குது, நம்ம பார்ப்போம். சவுத்து வெஸ்ட் கார்னர் வீடுகளுக்கு மத்தியில். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது வந்து டான் பாஸ்கோ ஸ்கூலு. இது ரொம்ப ஃபேமஸான ஸ்கூலு. வாங்க, நம்ம வீடியோ அப்படி கண்டினியூ பண்ணுங்க, பார்ப்போம். வியூவர்ஸ், இந்த மெயின் ரோட்லேருந்து அப்படி இந்த ரோட்டில் நம்ம லெஃப்ட்டு கட் பண்ணணும். பாருங்க மக்களே, நம்ம ப்ராப்பர்ட்டி நோக்கி நேராக உள்ளே போயிட்டுருக்குறோம். அந்த ரோட்டில் வீடுகளுக்கு மத்தியில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோம். அதான் ப்ராப்பர்ட்டியோட வியூங்க. பாருங்கள், எவ்வளோ வீடுகளுக்கு மத்தியில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி வந்துருக்குது. கைஸ், நம்ம கரெக்டாக ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்டோம். இதுதான் ப்ராப்பர்ட்டியோட வியூ. பாருங்கள், எவ்வளோ வீடுகள் இருக்குதுன்னு பாருங்கள். இதுதான் ப்ராப்பர்ட்டிங்க. இது corner land, south west corner, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு சதுரடி வரும் இந்த ப்ராப்பர்ட்டி. நம்ம அந்த ஒயிட் கலர் தெரிகிற அது ரோடு தான் இந்த செம்மண் ரோடு. இது ரோடு தாங்க. ஃபுல்லாக வீடுகளுக்கு மத்தியில் நம்ம ப்ராப்பர்ட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். விலை வந்து மூணாயிரத்தி எழுநூறுவா, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு சதுரடி. நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குதுங்க. கார்னர் லேண்டு, உடனே வீடு கட்டலாம். விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரரூவா சொல்கிறாங்க. டைட்டில் கிளியராக இருக்குது, தனிப்பட்டா இருக்குது. மேற்கொண்ட விவரங்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இங்கேருந்து மாதாவரம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மூன்றரை கிலோமீட்டரில் மாதாவரம் சின்ன ரவுண்டானா கனெக்ட் பண்ணிடலாம். காவாங்கரையோட மெயின் ரோடு கரெக்டாக வந்து ஒரு ஒன்றே கால் கிலோமீட்டரில் நம்ம மெயின் ரோடு டச் பண்ணிடலாம். அதே சமயம் இங்கேருந்து பெரம்பூர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒம்பது கிலோமீட்டரில் நம்ம பெரம்பூர், மூலக்கடை இந்த சரௌண்டிங் நம்ம டச் பண்ணிடலாம். அண்ணா நகர் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பதிமூணு கிலோமீட்டரில் டச் பண்ணிடலாம். காவாங்கரை மீன் மார்க்கெட்டு கரெக்டாக ஒரு ஒன்றே கால் கிலோமீட்டரில் மெயின் ரோடு டச் பண்ணிடலாம். இந்த ஏரியா பேர் கிராண்ட் லைனு. ப்ராப்பர்ட்டி நல்ல கார்னர் லேண்டு பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக வந்திருக்குது. முப்பத்தி ஆறு லட்சத்தி எண்பத்தோராயிரரூவா பட்டா லேண்டு. மேற்கொண்ட விவரங்களுக்கு எனக்கு திரையில திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்கள் ஜாகிர், C S K real estate.